எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் தாமிர பித்தளை பாத்திரங்கள், அதுவும் உப்பு தண்ணி உப்பு காற்று உள்ள இடங்கள், அதாவது சென்னை போன்ற நகரங்களில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அதிக அளவு போர் தண்ணி யூஸ் பண்ணுறப்ப அவங்க நிறைய உப்பு இருக்கும். உப்பு காற்று கடல் பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த உப்பு காற்றுனால என்ன ஆகும், பித்தளை தாமிர பாத்திரங்கள் ரொம்ப கருத்து போயிடும். இதை நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் தேய்ச்சாலும் சரி, தினமும் தேய்ச்சாலும் சரி, ரொம்ப ரொம்ப சுலபமாக புளி, பேக்கிங் சோடா, லெமன் சால்ட்லாம் தேவையில்லை, பீதாம்பரி தேவையில்லை. ரொம்ப சுலபமாக ரொம்ப குறைச்சலான நேரத்தில் நம்ம எப்படி சுத்தம் பண்ணலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் பித்தளை பாத்திரம் எல்லாம் நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இதை இப்போ பார்த்துட்ருக்கீங்க. தாமிர பாத்திரம் மட்டும் நான் இப்போ சுத்தம் செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கடல் காற்று இருக்கிற இடங்களில் வசிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம எலுமிச்சம்பழம் எடுத்துக்க போகிறோம். இந்த எலுமிச்சம்பழங்கிறது ரொம்ப ஃபஸ்ட்டு குவாலிட்டி வேணுங்கிறது கிடையாது. செகண்ட் குவாலிட்டி, மூணாம் தரமாக இருக்கிற நிறைய புள்ளியாக இருக்கிற கொஞ்சம் டேமேஜ் இருக்கிற எலுமிச்சம்பழம்னா கொஞ்சம் விலை குறைச்சலாக இருக்கும். அந்த மாதிரி எலுமிச்சம்பழம் ஒரு 25 வாங்கி வச்சுட்டுருக்கேன். இப்போ நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் சாமி பாத்திரம் தேய்க்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வருவீங்க. வாங்கிட்டு வந்து நீங்கள் ஏதோ ஒன்று சபீனா போட்டு, பீதாம்பரி போட்டு, பேக்கிங் சோடாவை ஏதோ போட்டு இந்த எலுமிச்சம்பழத்தையும் வச்சு தேய்ப்பீங்க. இப்போ நான் கட் பண்ணுற பாருங்கள், ஒரு எலுமிச்சம்பழத்தை 8 பாகமாக போடுறேன். நான் எடுத்துக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு இல்லை 2 துண்டு தான் இவ்வளோ பாத்திரமும் தேய்க்கிறதுக்கு. அதனால் நீங்கள் அப்பப்போ புதுசாக எலுமிச்சம்பழம் வாங்க வேண்டாம், இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பழத்தை நான் 8ஆக நறுக்கணும் இல்லையா, கையில் வச்சுட்டு லேசாக அப்படி புழிஞ்சிக்கோங்க. கொட்டையெல்லாம் நம்ம தனியாக எடுக்கணுன்றது கிடையாது. ஜஸ்ட் இப்படி கையில் ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் புழிஞ்சிட்டு அந்த பாட்டிலில் போட்டுடலாம். இதே போல் நம்ம இருக்கிற எல்லா எலுமிச்சம்பழத்தையும் கட் பண்ண போகிறோம். இப்போ இன்னொரு பழம் கட் பண்ணி நான் தாம்பாளத்துலேயே புழிஞ்சு காமிக்கிற பாருங்கள். எதுக்காக நம்ம அப்படி புழியணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஜூஸும் நமக்கு வேணும் சுத்தம் பண்ணுறப்ப. இப்போ அப்படியே பழத்தை வந்து கட் பண்ணி போட்டுட்டா அது உப்பில் ஊறுறப்ப அப்படியே குண்டு குண்டாக அப்படியே முழிச்சுண்டு இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் ஜூஸ் புழிஞ்சு நம்ம போடுறப்ப நமக்கு பாத்திரம் தேய்க்கிறப்ப அந்த ஜூஸையும் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ புழிஞ்சு காமிக்கிற பாருங்கள். சும்மா குறைச்சல் அப்படி கையில் எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து புழிஞ்சுக்கணும். இந்த மாதிரி எல்லா எலுமிச்சம்பழத்தையும் ஃபஸ்ட்டு நான் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். 25 பழத்துக்கு கால் கிலோ, கால் கிலோ அப்படிங்கிறது நான் தோராயமாக சொல்கிறேன். இன்னுமே நீங்கள் அதிகமாக போட்டாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. கல்லுப்பு எடுத்துன்னு இருக்கேன், போட்டுண்டாச்சு. இப்போ எந்த கப்பில் நான் கல்லுப்பு அளந்தனோ அதில் பாதி அளவு வினிகர். இந்த வினிகர் என்ன ஆகும், இந்த வினிகர் அந்த எலுமிச்சம்பழம் உப்பு சேர்றப்ப உங்களுக்கு பளிச்சுன்னு ஆயிடுது சுவாமி பாத்திரங்கள், பித்தளை தாமிர பாத்திரங்கள் எல்லாமே. இன்னொன்று நம்ம மாத கணக்கில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நினச்ச நேரம் நம்ம இந்த துண்டம், எலுமிச்சம்பழ துண்டை எடுத்து நம்ம சுத்தம் பண்ணலாம். கடையில் போய் நம்ம அப்பப்போ எலுமிச்சம்பழம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. அதுவும் நமக்கு சம்மரில் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக அளவுக்கு விலை இருக்கும் எலுமிச்சம்பழம். அதனால் இப்போயே நீங்கள் பார்த்துட்டு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் அப்படியே ஊறின்னு இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆகும் ஊறுறதுக்கு. 10 நாள் கழிச்சு நான் காமிக்கிறேன். கிளறவே இல்லை. இப்போ பாருங்கள், பார்த்துட்ருக்கீங்க. அப்படியே நான் நறுக்கி போட்டது தான், தினமும் எடுத்து கிளறவே இல்லை. ஏன்னா வினிகரும் உப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு கெட்டு போகாது. ஆனால் இதே சமயத்தில் எலுமிச்சம்பழ தோல் வந்து நல்லா பதமாக இருக்கும் ஊறிண்டு. இப்போ இந்த மாதிரி நல்லா கலக்கிக்கலாம். கொஞ்சம் ஜூஸ் கம்மியாக இருந்தால் இப்போ கூட நீங்கள் உப்பு கொஞ்சம் வினிகரும் தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன பாட்டில் எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் டெய்லி நம்ம எலுமிச்சம்பழம் உபயோகப்படுத்துனதை அந்த தோலை கூட எடுத்து போட்டுக்கோங்க. அது பாட்டுக்கு அந்த வினிகர் உப்போட ஊறின்னு இருக்கும். ஒரு ரெண்டே ரெண்டு துண்டம் எடுத்துக்கிறேன் எலுமிச்சம்பழ தோல். இது கூட அந்த லிக்யூடாக, அதாவது அந்த எலுமிச்சம்பழம் ஜூஸு வினிகரும் சேர்ந்து பாருங்கள், நல்லா திக்காக இருக்கும். இதை எடுத்துட்டு நான் அந்த தாமிர பாத்திரம் எவ்வளோ சுலபமாக க்ளீன் பண்ணுறேன்னு பாருங்கள். ஜஸ்ட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை பல்ப்பையும் அந்த கொஞ்சம் ஜூஸை தொட்டுண்டு தேய்க்கிறேன். ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்குது. இப்போ நான் ரீசெண்டாக சென்னை வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை அடுத்து நான் உங்களுக்கு லிங்க்கு கொடுக்குறேன். அந்த மாதிரி பவுட்ரு தயார் பண்ணி தான் நான் வீட்டில் தேய்ப்பேன். அங்கே வந்து சால்ட்டு கம்மியாக இருக்கும். அதனால் உங்களுக்கு ரொம்ப சுலபமாக நான் சுவாமி பாத்திரங்கள்லாம் தேய்ப்பேன். ஆனால் இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா அந்த உப்பு காற்று உப்பு தண்ணினால் நம்ம எவ்வளோ சுத்தம் பண்ணாலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சுத்தம் மாறதில்லை. ரொம்ப நேரம் தேய்க்க வேண்டியதாக இருக்குது. நமக்கு திருப்தியாக இல்லை. சமையலுக்கு உபயோகப்படுத்தின புளியும் கூட நமக்கு போகாது. அந்த ஏன்னா நம்ம ஜூஸ் எல்லாம் புழிஞ்சு சமையலுக்கு எடுத்தப்புறம் அந்த புளினால் கூட உங்களுக்கு பளிச்சுன்னு ஆகலை. இப்போ இந்த மாதிரி நான் எடுத்து செஞ்சு பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப சுலபமாக ரொம்ப குறைச்சலான நேரத்தில் டக்கு டக்குன்னு எல்லா சுவாமி பாத்திரமும் தேய்க்க முடியுது. நாங்கள் தினமுமே சுவாமி பாத்திரம் தேய்ப்போம். நான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன், சுவாமி பாத்திரங்கள் அப்படிங்கிறது தினமுமே தேய்க்கணும். இப்போ பாருங்கள், தாமிர பாத்திரத்து உள்ளுக்குள்ளேயும் எவ்வளோ அந்த கரை இருக்குது பாருங்கள். சும்மா ஜஸ்ட்டு அந்த தோலோடு சேர்த்து நம்ம தேய்க்கிறோம். எதுக்காக தோல் இப்படி வச்சு பண்ணுறோம் அப்படின்னா அந்த தோலை பிடிச்சின்னு நம்ம தேய்க்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குது. அதே சமயத்தில் அந்த ஜூஸையும் அப்பப்போ டிப் பண்ணிக்கிறதுக்கும் ரொம்ப சுலபமாக இருக்கும். அந்த உத்தரணிலாம் காமிக்கிறேன் பாருங்கள். சும்மா ஒரே ஒரு தடவை அப்படி ஒரு கோட்டிங் மாதிரி தான் விடுறேன். அவ்வளோ ஈஸியாக இருக்குது. அதனால் டெய்லி சாமி பாத்திரம் தேய்க்கணும் அவசியமாக. விளக்கெல்லாம் கண்டிப்பாக தேய்க்கணும். நீங்கள் உங்கள் இஷ்டம், வாரத்துக்கு ஒரு நாள் தேய்க்கிறது அப்படிங்கிறது உங்கள் இஷ்டம். சில பேர் சொல்கிறாங்க செவ்வாய் வெள்ளிக்கிழமை தேய்க்கலாமான்னு கேட்குறாங்க. செவ்வாய் வெள்ளியில் தேய்க்க கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா திங்கள் வியாழனில் நீங்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைக்கு உண்டான பாத்திரங்களை சாயங்காலமே தேய்ச்சி வச்சுடலாம். இந்த மாதிரி தான் நாங்கள் டெய்லியுமே தேய்ப்போம். இப்போ எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம எலுமிச்சம்பழம் அந்த ஜூஸு உப்பு வினிகரோடு சேர்றப்ப தினமுமே எனக்கு ரொம்ப சுலபமாக தேய்க்கிறேன். நீங்கள் இப்போ பார்த்துட்டே வரீங்க. கண்டிப்பாக கடல் காற்று பக்கத்தில் இருக்கிறது இல்லை ரொம்ப அதிக அளவு உப்பு தண்ணி உங்கள் போர் தண்ணி இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 2 எலுமிச்சம்பழம் முதல்ல ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே தெரியும். நீங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் தேய்ச்சதுக்கும் சுவாமி பாத்திரங்கள் நீங்கள் இதுக்கப்புறம் இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு தேய்க்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியும். இப்போ எல்லாத்தையுமே தேய்ச்சாச்சு. இப்போ அடுத்தது இந்த பவுடர் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கோதுமை மாவு, அப்புறம் பீதாம்பரி பொடி, பேக்கிங் சோடா, அப்புறம் லெமன் சால்ட்டு, உப்பு எல்லாம் கலந்து ஆல்ரெடி தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இதை நான் நிறைய செஞ்சு கொண்டு வந்துட்டேன் திருச்சியிலேருந்து வர்றப்ப. ஆனால் இது எனக்கு யூஸ் ஆகலை. இப்போ வந்து அது வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சபீனாவுக்கு பதிலாக இதையே வச்சு தேய்க்கிறேன். நீங்கள் இதையும் தயார் பண்ணி வச்சுக்கலாம், இன்னும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இல்லை இது இல்லை அப்படின்னா தாராளமாக சாதாரணமாக நம்ம வீட்டில் இருக்கிற டிஷ்வாஷர் லிக்யூடாக இருக்கட்டும், இல்லைனா சபீனா இருக்கட்டும், எது வேணால் நீங்கள் ஃபைனலாக தேய்க்கலாம். அதாவது எலுமிச்சம்பழத்தை வச்சு தேய்ச்சதுக்கப்புறம் இப்போ இதையும் வச்சு தேய்ச்சாச்சு. நம்ம அடுத்தது நம்ம தண்ணியில் வாஷ் பண்ண வேண்டிதான். நீங்கள் திரும்பவும் நீங்கள் உப்பு தண்ணியிலே வாஷ் பண்ணலாம். நான் இங்கே நிறைய பேர்கிட்ட கேட்டேன், குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற மினரல் வாட்டரை வச்சு நாங்கள் க்ளீன் பண்ணுறோம், அப்போ தான் எங்களுக்கு வந்து ஓரளவுக்கு பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் நார்மலாக டேங்க் வாட்டரை எடுத்துன்னு தான் இப்போ நான் சுத்தம் பண்ணி காமிக்க போகிறேன். எந்த வாட்டர் நீங்கள் எடுத்துட்டாலும் சரி, முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், தண்ணியில் நல்லா சுத்தம் பண்ணதுக்கப்புறம் ஈரம் இல்லாமல் தொடச்சி வைங்க. இப்போ பாருங்கள், நான் டேங்க் வாட்டர் தான் எடுத்துன்னு இருக்கேன். நல்லா அந்த மாதிரி சுத்தம் பண்ணுங்கள், 2 முறை சுத்தம் பண்ணுங்கள். சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தொடச்சி வைக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, நான் முன்னாடி தாமிர பாத்திரம், அந்த தாமிர சொம்பு எவ்வளோ கருப்பாக இருந்தது, உள்ளுக்குள்ளேயும் பாருங்கள் அவ்வளோ கருப்பாக இருந்தது. எவ்வளோ சுலபமாக நம்ம சுத்தம் பண்ணியாச்சு பாருங்கள். நான் விளக்கு வந்து வெள்ளி விளக்கு அப்படிங்கிறனால உங்களுக்கு நான் அதை காமிக்கலை. நீங்கள் தினமுமே பித்தளையில் காமாட்சி விளக்கோ குத்து விளக்கோ ஏற்றுறதா இருந்தால் அதையுமே இதே போல், அதாவது எண்ணெய் பிசுக்கெல்லாம் முதல்ல ஒரு பேப்பரால் தொடச்சிட்டு இதே போல் எலுமிச்சம்பழ ஜூஸ் வினிகர் சேர்ந்ததை வச்சு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு சாதாரண சபீனா வச்சு தேய்ச்சி நல்லா தொடச்சிட்டு பளிச்சுன்னு மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கேற்றலாம். உப்பு காற்று இருக்கிற இடங்கள்லையும் உப்பு தண்ணீர் உபயோகப்படுத்துகிற இடத்துலையுமே இந்த மாதிரி பளிச்சுன்னு சாமான் சுலபமாக தேய்க்கிறப்ப உங்களுக்கு நல்ல தண்ணியை உபயோகப்படுத்தினா ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு இந்த கலர் மெயின்டைன் ஆகும். இப்போ நான் என்ன தான் இதை தேய்ச்சாலும் 2 நாளில் என்ன ஆகுது, இந்த உப்பு காற்றுனால இந்த தாமிர பாத்திரங்கள்லாம் ரொம்ப டல்லாகிடுது. நான் டெய்லியுமே தேய்க்கிறேன் அப்படிங்கிறனால எனக்கு எப்போதுமே ஒரே மாதிரி பளிச்சுன்னு இருக்குது. வாரத்துக்கு ஒரு நாள்லாம் நீங்கள் தேய்க்கிறீங்கன்னா இதை விட ஒரு ஈஸியான டிப்ஸ் இருக்கவே முடியாது. அவசியம் சென்னை போன்ற நகரங்களில் கடல் பகுதி பக்கத்தில் இல்லை அதிக அளவு உங்களுக்கு போர் தண்ணி உப்பாக இருக்குது, நீங்கள் டெய்லி பாத்திரம் தேய்க்கிறீங்க, இந்த மாதிரி பித்தளை தாமிர பாத்திரங்கள் தேய்க்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் இல்லைன்னா ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.